சோமாசிமாற நாயனார் 63 நாயன்மார்களில் பெரிதும் மதிக்கப்படும் ஒருவர் ஆவார். இவர் சிவனடியார்கள் என்றால் பேதம் பார்க்காமல் தொண்டு செய்வதை கடமையாக கொண்டிருந்தார். வேள்விகளில் சிறந்த சோம வேள்வியால் சிவபெருமானை வழிபட்டதனால் சோமாசிமாற நாயனார் எனப் போற்றப்படுகிறார். சுந்தரமூர்த்தி நாயனார் வாழ்ந்த காலத்தில் வாழ்ந்தவர். ஒரு நாள் சுந்தரமூர்த்தி நாயனாரிடம் சோமாசிமாற நாயனார் தான் நடத்தும் சோம யாகத்திற்கு சிவபெருமான் நேரில் வந்து அவிர்பாகம் பெற வேண்டும் என்ற மனதில் உள்ள நீண்ட நாள் ஆசையை தெரிவித்தார். அதை ஏற்ற சுந்தரமூர்த்தி நாயனாரும் திருவாரூர் தியாகேசனிடம் சோமாசி நாயனாரின் ஆசை பற்றி முறையிட்டார். தியாகேசன் தமது திருவிளையாடல்களையும் துவங்கினார். தியாகேசன் சுந்தரமூர்த்தி நாயனாரிடம், நாளை நாம் யாகத்திற்கு எழுந்தருள்வோம். ஆனால் எந்த உருவத்தில் என்று கூற முடியாது. சோமாசிமாற நாயனார் எம்மை சரியாக அடையாளம் கண்டு அவிர்பாகம் அளிக்க வேண்டும் என்று கூறினார். யாகம் நடந்து கொண்டிருந்த இடத்துக்கு 4 வேதங்களையும் 4 நாய்களாக கையில் பிடித்தபடி மகன்கள் இருவரும் மனைவியானவள் இடையிலே கள் நிறைந்த குடத்தை சுமந்தபடியும் நந்தியை கன்றாக மாற்றி தோளில் சுமந்து கொண்டு வேடர் உருவில் சிவபெருமான் குடும்பத்தினருடன் எழுந்தருளினார். இவர்களைக் கண்ட அந்தணர்கள் எல்லாம் பயந்து ஓட, சோமாசிமாற நாயனாரும் அவர் மனைவியும் சரியாக இவர்களை அடையாளம் கண்டு வரவேற்று அவிர்பாகம் கொடுத்தார்கள். ஆரூரார் கமலாம்பாளோடு காட்சி கொடுத்து அருளினார். சிவத்தலம் தோறும் சிவதொண்டு பல புரிந்து திருவாரூரில் தங்கி சிவபதம் அடைந்தார். திருமாகாளம் மகாகாளநாதர் கோயிலில் சோமாசிமாற நாயனார்க்கும் அவரது மனைவி சுசீலை ஆகியோருக்கு தனி சன்னதி உள்ளது. சோமாசி நாயனார் யாக குண்டம் அமைத்து யாகம் செய்த இடம் அம்பர் மாகாளத்திற்கு அம்பர் பெருந்திருக்கோயிலுக்கும் இடையில் உள்ளது. அந்த இடத்தில் ஒரு மண்டபம் உள்ளது. இன்று அந்த இடம் பண்டாரவாடை திருமாளம் என்று வழங்குகின்றது. ஆண்டுதோறும் வைகாசி மாதம் சோமாசி மாறனார் யாக விழா நடைபெறுகிறது. இப்பொழுதும் சோம யாக உற்சவம் இவ்விடத்தில்தான் நடைபெறுகிறது. இதுபோல ஆன்மீக தகவலுக்கு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்திடுங்கள். நன்றி.